ஹாய் வியூவர்ஸ், வாங்க இன்றைக்கி தட்டைக்காய் பறிக்கலாம். இன்றைக்கி சண்டே, அதனால் க வீட்டில் சும்மா இருக்க முடியல, அதனால் காட்டுக்கு வந்தேன். பாருங்களேன், தட்டைக்காய் பறிக்கலாம். இது மாதிரி தட் தட்டைக்காய் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இது மாதிரி நான் நெத்து பொறிக்கிட்டு இருக்கேன். நெத்து பொறுக்கும்போது இது மாதிரி பழுப்பாக இருக்கிறதையும் பொறிக்கலாம். இந்த தட்டைக்காய் பாருங்களேன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே இது நல்லா காஞ்சிரும். இப்போ என்ன பண்ணும் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ விட்டுட்டோமா மிஸ் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு நாள் ரெண்டு நாள் மறுபடியும் வந்து இந்த தட்டையெல்லாம் மறுபடியும் பொறுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பழுப்பாக இருக்கும்போது பொறிக்காங்க. அப்புறம் இன்னொன்று பாருங்கள், என் கையில் இருக்கிறதெல்லாம் உடையுது. அதே கேட்டால் இப்போ மணி இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் வெயிலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் வந்து பொறுக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்களா, வெயிலில் பொ பொறிச்சோமா காய் வந்து உடஞ்சிரும். இந்த நெத்து வந்து கையில் இருக்கும்போது வெடிச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மார்னிங் காலையில் டயத்தில் தண்ணி நெற்று பொறுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு இதை நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த பிஞ்சு கையெல்லாம் அப்போ தான் முத்தம். முடிஞ்ச அளவுக்கு மாதிரி புதையா இருக்கிற இடத்தெல்லாம் போக வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே என்ன இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் சொட்டையாகிற இடத்துலையே முடிஞ்சளவு கவர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதையாகிற இடத்துல இப்படி சுற்றி வாங்க, ஒரு பக்கமாக சுற்றி வந்து பொறுக்குங்க. ஏதோ ஒரு உள்ள பூச்சி கீச்சி பாம்பு கீம்பு இருந்தாலும் ஓடிடும். ஒரு ஒரு பக்கமாக வந்து பொறுக்கிட்டு போகணும். எப்போ எப்பயுமே ஆப்போசிட் சைடு பொறுக்கிட்டு வர வேண்டாம். எப்போ எந்த வேலை காட்டு வேலை செஞ்சாலும் ஒரு லைனாக போங்க. இது மாதிரி புதையாக்கிற இடத்துல அப்போ தான் எந்த பூச்சி இருந்தாலும் நமக்கு ஆப்போசிட் சைடு போயிடும். ரெண்டு பேரும் நம்ம ஆப்போசிட் சைடில் பொறுக்கிட்டு வந்தோமா ஏதோ எந்த வேலை செஞ்சாலும் ஏதோ ஒரு பக்கம் தான் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி வந்து நின்றுரும். ஏதோ பாம்பு கீம்பு பூச்சி எது வந்தாலும் சரி, அந்த மாதிரி பழு பழுக்கெல்லாம் பொறிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு கையில் பறிக்கணும். நான் ஏன் ஒரு கையில் பறிக்கணும், ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் ஒரு கையில் பறிச்சிட்ருக்கேன். ஏன்னா ஏன் நான் ரெண்டு கையில் பறிக்க சொல்கிறேன்னா, பிக்கும்போது பிஞ்சிடும். இப்படி பிக்கும்போது என்ன ஆகுன்னா பாருங்களேன், இப்படி பிக்கும்போது இந்த இது இன்னொரு கை இந்த கண்ணி பிஞ்சு போகும். அதனால் ரெண்டு கையும் யூஸ் பண்ணி பறிச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காடு இருக்குது. இது ஆக்சுவலாக இன்னொரு டூ ஹவர்ஸில் பறிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்களா நான் பறித்தது. அதாவது இந்த ஒரு சால் பறிச்சுட்டு போனேன். இந்த ஒரு சால் வந்து இங்கேருந்து கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் பறிச்சுட்டு போனது. இது இருந்தாலும் ஒரு பக்கமாக பறிச்சுட்டு போங்க. ஒரு சால் சாலாக பறிச்சுட்டு போங்க. ஒருத்தராக இருக்குமோ, ஒருத்தராக இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வீட்டில் ஒருத்தராக இருக்கிறவங்க சால் சாலாக பறிச்சுட்டு போனால் சீக்கிரம் முடிச்சிடலாம். எப்படின்னா காலையில் ஒரு ரெண்டு சால், சாயங்காலம் ரெண்டு சால், ரெண்டு மணி நேரம் பறிச்சோமாவே காடு முடிஞ்சிருங்க. அப்புறமேல காட்டு போலிங்கள்ல இது மாதிரி பீக்கஞ்செடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் பா பாருங்கள் ஒரு நாலு விதை ஒன்றும். இந்த காய் வந்து பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக ஒரு பந்தல் போட்டுக்கலாம். காயெல்லாம் பிஞ்சியாக வச்சிக்கிட்டு பீக்கஞ்செடி. அப்புறம் அப்புறம் இந்த தண்ணி கட்டுலேயும் வந்து பார்த்திங்களா கீரையெல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், கீரையெல்லாம் உங்களுக்கு இதில் இருக்கும். கீரையை பறித்து நம்ம குழம்பு கூட வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்களா, கீரை இருக்குது பாருங்கள்.